Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathi தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
தமிழ்நாடுங்கிற பேரை கூட உச்சரிக்கலையே, அது என்னங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தால் தான் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரூலிங் பார்ட்டியான ஊபிக்கும் ஆப்படிச்சு விட்ருக்காங்க, ஊபியையும் அவங்க கண்டுக்கல. ஸோ அவங்களுக்கு இப்போ ஆந்திராவும் பீகார் மட்டும்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய மாநிலமாக தெரியுது. அவங்கள செஞ்சுருக்கிறாங்க. இது கடுமையான விமர்சனமாயிருக்கு. நாங்கள் மதிக்க மாட்டோம்ட்டார் ஸ்டாலின், உன் நிதி ஆயோக் கூட்டம்லாம் நான் வர முடியாதுங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. இப்போ திமுக விமர்சிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. திமுக
இல்லை, அதில் இன்னொரு விஷயம் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல யூபி பற்றி. யூபி பற்றி அதாவது ஒரு விஷயம் வந்து இதில் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த நிதி ஒதுக்குறாங்கன்னு வைங்களேன். இப்போ யாரும் எதிர்பாராத அளவிற்கு தாறுமாறாக நிதி ஒதுக்குனது ரெண்டு மாநிலத்துக்கு. தாறுமாறாக, அதாவது தாறுமாறா அப்படின்னா இப்போ நீங்கள் ஆந்திராவுக்கு நியாயம். அது ஏன் நியாயம் அப்படின்னா, ஒட்டுமொத்த ஆந்திராவை நவீன காலத்தில் வளர்த்தெடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. அதில் மாற்று கருத்தே இல்லை. சரியா? என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோமாளி அரசியலும் காமெடி அரசியலும் தான் அந்த ஒட்டுமொத்த ஆந்திர மாநிலம் தமிழ்நாட்டை விட மிகப்பெரிய மாநிலம். இப்போ ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஒட்டுமொத்தமாக இருந்த ஆந்திரத்தோட தலைநகரம் ஹைதராபாத், செகந்திராபாத், இந்த ரெண்டும் இருக்குது. ஏன்னா அந்த முசி ஆற்றங்கரையில் முசின்னு ஒரு ஆறு இருக்குது. அது வந்து எப்படின்னா அந்த இவங்க காலத்தில் முஸ்லீம் ரூலர்ஸ் அந்த முசி ஆற்றங்கரையில் வந்து இருந்தான். அதில் டெவலப் பண்ணால் ஹைதராபாத், அப்புறம் செகந்திராபாத்.
ம்
இப்போ அந்த இதில் இருக்கும்போது என்னென்னா, இந்த ஆந்திர ஒட்டுமொத்த ஆந்திர மாநிலம் மிக பெருசு, தமிழ்நாட்டை விட பெருசு. ஒரு ஒரு மடங்கு ஒரு மடங்கு மீன்ஸ் வந்து இது மூணாக பிரித்தோம்னா அதில் ஒன்றை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இது மூணு மடங்குன்னா நாலு மடங்குன்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, ஒரு மங்குனி ஆட்சி தான் அங்கே நடந்துச்சு. ரைட்டா? மங்குனி ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா யாருன்னா தலைவன் என்டி ராமாராவ். என்டி ராமாராவ் அவர்களுக்கு கடவுள். இப்போ நேற்று கூட ஒரு நண்பர் வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா யூஎஸ்லேருந்து வந்தாப்புல வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாப்புல, ஒன்று கேட்டாப்புல, இப்போ நம்ம ஊரில் இப்போ வந்து இருக்கா, இப்போ ஒரு ஆந்திராக்காரன் வரான், இப்போ நீங்களே இருக்கீங்க, இருக்கும்போது பொதுவான அரசியல் இதெல்லாம் பேசுவீங்க, ஓகே, ஒரு பத்திரிகையாளர் சில விஷயம் கேட்பீங்க, நீங்கள் சினிமாக்காரர் இருக்கனால பேசலாம். ஆனால் வந்து ஒரு கம்பெனியோட சிஇஓ ரேங்க்கில், ஜிஎம் ரேங்க்கில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கவன் உங்களை பார்த்தா என்ன பேசுவான், அவன் எவ்வளோ கெத்தாக நடந்துக்குவான். ஆனால் அமெரிக்காவில் உள்ள இந்த ஆந்திரா மக்கள் இருக்காங்கல்ல, ஆந்திராக்காரன், இவன் போனவுடனே இவங்களை கேட்பானா, இவன் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்களே எல்லாம் அஃபீஷியலாக கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் என்ன படம் ஓடுது உங்கள் ஊரில், நாற்பத்தஞ்சு வயசாக இருக்குமா.
ம்
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு பெரும் பொறுப்புக்கு போனான்னா அவனுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கே டைம் இருக்காது.
ஒரு சின்ன பையனா கூட பரவாயில்ல இதுன்னு சொல்லிட்டு
அவன் திரு சினிமாவையே விட்டுருவான், சினிமாவை பற்றி பேசவே மாட்டான், அது கடந்த காலம்னு விட்டுருவான்.
ஸ்ட்ரெஸ் இருக்கும்.
நல்ல போஸ்ட்டில் சிஇஓ ரேங்கில் இருக்கவங்களாம் சினிமாவை பற்றி சினிமாவுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். ஏன்னா அவனால் அந்த வேலையே வந்து அவனுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பீப்புள், ஒரு என்டர்பிரினர், பெரிய சக்ஸஸ் ஆனவன் பேச மாட்டான். அப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட வீட்டில் ஏதாவது டிவியில் அவனுக்கு அந்த டைமே இருக்காது. ஆனால் இவன் இன்னைக்கு வரைக்கும் அப்புறம் என்ன படம் ஓடுது, விஜய் விஜய் படம் நல்ல கலெக்ஷனாக, இது எப்படி ஓடிச்சு, அது எப்படி ஓடிச்சு, சத்யராஜ் நம்மளால் இப்படின்னு சினிமாவை பற்றி நம்மகிட்ட பேசுவாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா ஒரு சிஇஓ ரேங்கில் இருக்கா, இந்த ரேங்கில் இருக்கா, அந்த ரேங்கில் இருக்கான், நான் ஆமாம் அவன் ஜெர்மனில் இருக்கான், யூஎஸில் இருந்துட்டான், அதுவும் வெளிநாட்டில் இருக்கான், இருந்து கொண்டு வந்து இதை பற்றி கேட்குறான், என்ன படம் ஓடுச்சுன்னு கேட்குறான்.
அது அந்த ரேஞ்சில் உள்ளவங்களாம் சினிமாவை பார்க்கவே மாட்டாங்க.
இன்னொரு விஷயம் அவர் சொன்னார், ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. இப்போ பாலையா அட்ராசிட்டிஸ்ன்னு சொல்லி பல சேனல்கள் நடத்துகிறாங்க இல்லை, பார்த்தீங்கனாலே கொலை குத்து காமெடியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சரியா? இப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் பா பாலையா படம் போட்டிருக்காங்க. இந்த படத்தெல்லாம் வந்து நம்மளை தேர்ட் ரேட்டில் இருக்கவங்க கூட போய் பார்க்க மாட்டான். படிப்பறிவு இல்லாமல் அனாமத்தா கஞ்சா கஞ்சா எழுதிட்டு கஞ்சா கஞ்சா எழுதிட்டு சுற்றுறான் பாருங்க.
சென்னையில் அந்த கேசினோ தேட்டர் மட்டும் போடுவாங்க
அவங்க கூட இந்த மாதிரி யாராவது தமிழ் படம் நடித்தாலும் செருப்பால் அடிப்பான், முட்டையை கொண்டு வீசுவான். அந்த படத்தை அமெரிக்காவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் அமெரிக்காவில் ஒரு ஒரு சில தேட்டரில் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. பாலையா படத்தை ரிலீஸ் பண்ணால் கத்து கத்துன்னு கத்தி தேட்டரில் அமெரிக்காலங்க கத்தி படத்தை ஒரு இரு பதினஞ்சு நிமிஷத்தில் நிறுத்திட்டு அடித்து துரத்தி விட்டாங்க.
தேட்டரில் அமெரிக்காவில் ஆ
போலீஸ் வர வச்சு காசை வாங்கிட்டு ஓடி போங்க.
தேட்டருக்காரங்க.
நான் இந்த அளவுக்கு பார்க்கணுன்னு பார்த்துக்க. இப்போ உள்ள நான் கரண்ட் நான் வந்து பழைய கதையும் சொல்லலை, நான் அங்கே இருந்த காலத்தையும் சொல்லலை.
இப்போ
அது வந்து நான் two thousand period two thousand five அந்த பற்றியும் பேசலை, அதுக்கு முன்னாடியும் பேசலை. இப்போயே இந்த கூமுட்டைகள் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கான்னா இவன் அப்போ எப்படி இருந்திருப்பான், அவனோட முன்னோர்கள் மூணு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி சரியா எப்படி இருந்திருப்பான்றதை நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் அங்கே நடந்தது. இன்னும் பாலையா படத்தை சீரியஸாக டிக்கெட் எடுத்து போய் அமெரிக்காவில் உட்காந்து பார்க்கக்கூடிய நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. இப்போ அவங்க அவங்களோட மனநிலை என்னன்னு பாருங்க.
பவன் பவன் கல்யாண் தானே டெப்டி சிஎம் பவன் கல்யாண்.
டெப்டி சிஎம்னா அவங்க அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க. ஸோ வந்து இது ஒரு பக்கமாச்சா. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆட்சி அப்போ என் டி ராமாராவ் எப்படி இருந்திருப்பாருன்னு நீங்கள் நினச்சிங்க. அவரை கடவுளை சினிமாக்காரனை முதல்ல ஒரு நாலு படம் வரைக்கும் ஸ்டாராக பார்த்துட்டு அஞ்சாவது படத்துலேருந்து அவரை கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் ஆந்திரா மக்களுடைய இன்று வரை இருக்கக்கூடிய தொடரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்படி கேடு கட்டு கேவலமாக, ஏன்னா சென்னையில் பிழைக்க வந்ததில் சினிமாவில் எடுத்துட்டிங்கன்னா நாற்பது பெர்சன்ட் ஆந்திராக்காரர்கள் தான். ஏன்னா ஆட்சி சரியில்லை, மக்களை வளர்த்தெடுப்பதற்கு வழி இல்லை, கல்வி அறிவு இல்லை, சுகாதாரம் இல்லை. இன்றைக்கு வரைக்குங்க, இன்னைக்கு வரைக்கும் ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்ட் தெலுங்கு தான். எவ்வளோ? நாற்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ. இதே மதுரைக்காரன் இங்கே வரமாட்டான். சரி அங்கே சரியில்லை ராஜாஜியில் போய் அட்மிட் ஆகும், ஓமந்தூரார் அட்மிட் ஆகும்னு தமிழ்நாட்டில் இருந்து கிளம்புறவன் இங்கே வரமாட்டாங்க.
ம்
ஆனால் தெற்கு ஆந்திராவில் இருக்கவனுக்காக கட்டப்பட்ட ஆஸ்பத்திரி மாதிரி தான் இப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இயங்கிட்டு இருக்கு. சரியா? ஓ, இது ஒரு பக்கம். ஸோ அப்போ வந்து எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் என்ன ஆகுதுன்னா சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே உள்ள மக்களோட வந்து இவங்க டுபாக்கூர் தான், நமக்கு ஓட்டு போட மாமனார் தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அவர் செத்து போயிட்டார். அப்புறம் செத்ததுக்கப்புறம் வேறு மாதிரி அவங்கள டெவலப் ஆகணும்னா பணம் இருந்ததுன்னா எல்லா விஷயத்தையும் சரி பண்ணலாம்னு சொல்லி தான் ஐடி ஹப்பாக மாற்றி அவனை கெஞ்சி கூத்தோண்டு எல்லாருக்கும் கல்வி அறிவை போதித்து அவனுக்கெல்லாம் இன்ஜினியரிங் படிக்குது. இன்றைக்கி ஃபாரினில் எவ்வளோ பேர் ஆந்திராக்காரன் இருக்கான்னா அவன்லாம் சந்திரபாபு நாயுடு இருக்கிற தசையை பார்த்து கும்பிடுற கும்பிடலைன்னா அவன்லாம் வந்து விளங்காமல் போவாங்கன்றது தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம இதுக்காக சப்போர்ட் பண்ணல, இவங்களெல்லாம் பிஇ படிக்க வச்சதுனால தான் இன்றைக்கி போய் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸில் இருக்கான். இந்த ஜென்ரேஷனில் வேலை பார்த்து செட்டில் ஆகிருக்கான்னா இது பணம் ஃப்ளோ ஆனதுனால தான் ஹைதராபாடை வச்சு தான் அதில் வர்ற வருமானத்தை வச்சு இவர்களுக்கு மருத்துவம் பல. ஏங்க எனக்கு தெரியும், கோயம்புத்தூரில் வந்து இருந்தார் வந்திருக்காருங்க. இது விஐடி, காட்பாடி விஐடியில் வந்து நீங்கள் எப்படினாலும் உங்களுக்கு என்ன வசதி வேணாலும் செஞ்சு தரேன், ஆந்திராவில் ஒரு யூனிட்டை போடுங்க, ஆஃபீஸ் போடுங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கை வந்து அந்த ஓனர்கிட்ட பேசி நீங்கள் ஒரு கல்லூரி பிரான்ச் போடுங்க. நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவர்களை கல்லூரி முதல்ல ஓனரை தேடி வந்து அவரெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு கோயம்புத்தூரில் நீங்கள் எல்லாம் வந்து ஆரம்பிங்க, ஏன்னா எங்கள் மாணவர்கள் அங்கேருந்து வந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லை, நீங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிங்க, டொனேஷன் வாங்கிக்கோங்க, கல்லூரி அங்கே ஆரம்பிங்க, உங்களுக்கு இடம் நாங்கள் தரோன்றதெல்லாம் பண்ணி டெவலப் பண்ணி விட்டாப்புல. பெரிய அளவில் அஞ்சு வருஷத்துலேயே பெரிய அளவில் பண்ணதுனால தான் ஒரு மாற்றம் வந்தது. ஆனால் அங்கே உள்ள மங்கினி மக்கள் வந்து அது தெரியல அவங்களுக்கு, உணர்ச்சி வசப்படக்கூடிய கல்வி அறிவு இல்லாத ஹியூமன் கேபிட்டல்ஸாக இருந்ததுனால அவங்களுக்கு அது தெரியல. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு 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 தலைநகரை பூம் பண்ணி பெங்களூருக்கும் சென்னைக்கும் இணையாக, ஹைதராபாத்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, பேருக்கு தாங்க இருந்துச்சு, கொண்டு வந்து அதன் மூலமாக வருவாயை ஈட்டி எல்லாம் வச்சா தலையை மட்டும் வெட்டி கொண்டு போகிற மாதிரி ஹைதராபாத்தோட தெலங்கானாவை பிரிச்சுட்டு போயிட்டாங்க. தலையில்லா முண்டமாக ஆந்திரா மாறிடுச்சு, ஒன்றுமே கிடையாது, விசாகப்பட்டினம் மட்டும்தான் இருக்குது.
அப்போ இந்த தெலுங்கானா பிரிஞ்சது ஆந்திராவுக்கு பெரிய இழப்பு தான்.
ஏங்க ஆந்திரான்றது தெலுங்கானா, சந்திரபாபு நாயுடு அப்பயும் சொல்கிறாருங்க, டேய் பிரிக்காதீங்கடா பிரிக்காதீங்கடான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு தலைநகர் எங்களுக்கு வேணும் அப்படின்னா அது வடக்கு, அதை வந்து தெலங்கானா பகுதியில் மாட்டிக்கிச்சு.
ம்
அதை தாண்டியும் கொஞ்சம் தூரம் தெலங்கானா பகுதி வர்றதுனால அதை அவர்கள் விட்டு கொடுக்க வேண்டிய நிலைமையாச்சு. ஸோ அதனால தலையில்லா முண்டமாக இந்த ஆந்திரா அந்த பத்து வருஷமாக இயங்கிட்டு இருக்கு.
ம்
தலைநகரே கிடையாதுங்க, செக்ரட்டரியே கிடையாது, செக்ரட்டரியேட்டே கிடையாதுங்க, சட்டசபையே கிடையாதுங்க, தலைமை மருத்துவமனை கிடையாதுங்க, எதுவுமே இல்லை.
ம்
இவர் வேக வேகமாக வேக வேகமாக ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அப்படி இப்படின்னு சட்டசபை கட்டடத்தை ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் கட்டிட்டு அது வரைக்கும் கொஞ்ச நாள் ஹைதராபாத்தில் ஓட்டிட்டு எல்லாம் மாறி வந்து எல்லாம் இது பண்ணி ஒரு சட்டசபை கட்டிடத்தை கட்டியிருக்காரு. அதுவும் மொட்டை காட்டில் இருக்குங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ராமநாதபுரம் மாதிரி இருக்கும். ஒரு பக்கம் வயக்காடு இருக்கும், ஒரு பக்கம் கண்ணு கெட்டவர் ஒன்றுமே இருக்காது. அது நடுவில் சட்டசபை இருக்கும். கிலோமீட்டர் கணக்கில் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒன்றும் தெரியாது. அங்கே சட்டசபையை கட்டி அதுக்கப்புறம் ஒரு ப்ராஜெக்டை போட்டு ஒரு சிங்கப்பூர் மாதிரி அதை மாற்றணும்னு சொல்லி முப்பதாயிரம் கோடி ப்ராஜெக்ட் போட்டு ஜப்பான் நிதி உதவி, ஜெர்மன் நிதி உதவி, ஆசிய வளர்ச்சி வங்கியோட நிதி உதவியெல்லாம் வாங்கி ஒரு பத்தாயிரம் கோடி வரைக்கும் செலவு பண்ணி பில்டிங்லாம் கட்டினா இந்த நாசகாரன் ஜெகன் வந்து என்ன பண்ணிட்டான்னா டோட்டலாக அதை அப்படியே நிறுத்துவாங்க. நாங்கள் இவனை பத்தாயிரம் கோடி போட்டு கட்டின குவார்டர்ஸையும் ஹாஸ்பிட்டலையும் ஜன்னல் மட்டும் போடாமல் இருக்குது, கதவு மட்டும் போடாமல் இருக்குது. அட்லீஸ்ட் இந்த இவன் என்ன பண்ணியிருக்கணும், சரி ப்ராஜெக்டை நிறுத்துகிறோம், கட்டி தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிட்டிங்க, ஃப்ளோரிங் போட வேண்டியிருக்கு, ஜன்னல் கதவு ஓட்டையாக இருக்குது, இதை மட்டும் போட்டு அதை குவார்டர்ஸாக மாற்றிருக்கணும்ல அவன். ஏன்னா அரசியல் பழிவாங்கலுக்காக இப்படி ஒரு நகரம் வந்துட்டால் சந்திரபாபு நாயுடு காலத்துக்கு அசைக்க முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டான்னா அந்த நகரமே வரவிடாமல் பண்ணிட்டான்.
ம்
வரவிடாமல் பண்ணதோட விளைவு என்னென்னா அஞ்சு வருஷம் நாசமாக போச்சு. ரைட்டா? இப்போ மீண்டும் அவர் வந்திருக்காரு. இந்த முப்பதாயிரம் கோடி போட்ட பட்ஜெட்டில் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் சேர்த்து. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சம் கோடி அதுக்கு பட்ஜெட் போட்டிருக்காரு. அறுபது அறுபத்தஞ்சாயிரம் கோடி வரும் அப்படின்னு வச்சுக்கிங்கன்னா அவர் கூட குறையாக கணக்கு போட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ஒதுக்குறேன்னு இருக்காங்க. இது ஒன்று ஓகே. ஏன்னா பிரித்து கொடுத்து ஒரு மாநிலத்தை பிரித்து தலைநகரை இது பண்ணதுக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும், தண்டம் வச்சே ஆகணும். ஆனால் பீகாருக்கு எதுக்குடா கொடுத்தீங்கன்னு கேட்டால் தான் கொடுத்த காசை பூரா வாயில் போட்டுட்டு பீகாரில் உள்ள ஒரு சர்வே சொல்லுது என்னென்னா அஞ்சு பாலம் இடிஞ்சிருக்கு இப்போ இந்த சமீப காலத்தில். இந்த அஞ்சு பாலங்களில் அந்த கட்டின கான்ட்ராக்ட் இன்ஜினியர் கட்டின எவ்வளோ தெரியுமா? நூறு கோடி ரூபா பாலம் பட்ஜெட் போட்டால் இருபது கோடி ரூபாயில் கட்ட சொல்கிறாங்க. எண்பது பர்சன்ட் கமிஷன்.
ம்
எப்படிங்க இருபது கோடியில் கட்ட முடியும்? ஒரு பாலம் கட்டுறதுக்கு நூறு கோடின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த துபாக்கூர் நாய்ங்க ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு இருந்தாங்க, இருபது ஆச்சு, இருபத்தஞ்சாச்சு, முப்பதாச்சு. ஏன்னா இப்போ எவ்வளோ ஆச்சுன்னா எண்பதுங்க. எண்பது நூறு கோடி ரூபாய்க்கு எண்பது பர்சன்ட்டை சாப்பிட்டுட்டு இருபது பர்சன்ட் இருபது கோடி ரூபாயில் பாலம் கட்டணும்னா எப்படிங்க கட்டுவாங்க? நிதிஷ்குமாரும் பிஜேபியும் சேர்ந்து கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருபது கோடி ரூபாய்க்கு மண் பாலம் கட்டியிருக்காங்க. தண்ணி வந்தோடனே பெரிய பெரிய பாலங்களே ஐந்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. அவனுக்கு மேலும் காசு கொடுக்குறாங்க. இப்போ கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு காசு நாங்கள் நேரடியாக தரமாட்டோம், அந்த முப்பது முப்பத்தஞ்சு கோடியில் சாலைகள் போடுறது மத்திய
ம்
சாலை போக்குவரத்து துறை தான் போட போகுது, அதனால் இனி வந்து பீகாரை பயங்கரமாக நாங்கள் கொண்டாந்துருவோம். எப்படி கொடுக்குற காசை பூரா ஆட்டையை போட்டு கமிஷன் வாங்கி தின்னுபிட்டு திருப்பியும் பட்ஜெட்டில் காசு கொடுக்குறாங்க. இப்படி கேடு கெட்ட நிலைமையில பீகாரும் பீகார் இருக்குது. ஸோ இதுக்கிடையில தான் மாமி வந்து இன்னைக்கு இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் என்ன பேசியிருக்குன்னா இந்த மாதிரி ஒரு
ஒவ்வொரு ஸ்டேட் பேரையெல்லாம் சொல்ல முடியாதுன்னு இருக்காங்க.
சொல்ல முடியாது, ஆமாம் மொத்தமாக நம்ம எழுதியிருக்கோம், அதில் மெயினான இது மட்டும் சொல்லியிருக்கோம்.
இது என்ன இது என்ன கேள்வி? ஒவ்வொரு ஸ்டேட் பேர்லாம் என்னால் சொல்ல முடியாதுன்னு இருக்காங்க. ஆ
அதுக்கெல்லாம் ரொம்ப நேரமாகும், எல்லா ஸ்டேட்டுக்கும் தான் ஒதுக்கியிருக்கோம்.
ஆனால் ஒரே ஸ்டேட்டை அஞ்சு தடவைக்கு மேலே சொல்லியிருக்காங்க. ஆந்திரா பேரையும் பீகார் பேரையும் மட்டும் அஞ்சு ஆறு தடவைக்கு மேலே சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அமௌண்ட் அவர் ஜாஸ்தி இல்லை, முப்பத்தஞ்சு கோடி ஒரு பதினஞ்சாயிரம் கோடி ஏழாச்சு முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஆகுதுல்ல அப்படி இருக்குது.
ஆமாம். ஆ
மோடி ஆட்டையை போடுறது ஒரு ஒன்றே கால் லட்சம் கோடி, எதுக்குன்னா புல்லட் ட்ரெயினுக்கு அப்படி ரெண்டு லட்சம் கோடி இவங்க நாலு பேருக்கு போயிடும்.
ம்
மீதியெல்லாம் நக்கிட்டு போக வேண்டியது.
மேற்கு வங்கம் மட்டும் சொல்லியிருக்காங்க. அது ஒன்று தான் நான் பிஜேபி ஸ்டேட்டுன்னு நினைக்கிறேன். அது பேர் ஒரே ஒரே ஒரு தடவை சொல்லியிருக்காங்க.
அது பேர் எதுக்குன்னா அந்த இன்சூரன்ஸ் போடுறாங்க, மேற்கு வங்கத்தில் இருக்கிறவெல்லாம் செத்து புதைக்கட்டும்.
ம்
ஸோ இவங்க பெரிய டுபாக்கூருங்க. இதை வந்து என்னென்னா இது பட்ஜெட்டே கிடையாது, இது பட்ஜெட்டு கிடையாது. இவங்களா என்னத்தையோ போட்டு ஆட்டையை போடுறதுக்கான ஒரு விஷயமா அது பார்க்கணும்.
ஸோ ஒரு இந்தியாவுக்கான பட்ஜெட் என்பதை இரண்டு மாநிலங்களுக்கான பட்ஜெட், தங்கள் ஆட்சியை தக்க வைக்க பட்ஜெட் அப்படிங்கிற விமர்சனம் வந்து தொடர்ந்து வருது. இப்போ இந்த நிதிநிலை அறிக்கை குறித்து பாரதிய ஜனதாவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி ஒன்று சொல்லியிருக்காரு. நிர்மலா சீதாராமனுக்கு டான்ஸ் ஆடவும் பாட்டு பாட மட்டும்தானே தெரியும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ஒரு நிதியமைச்சரை பார்த்து அதுக்கு வந்து இவங்க அந்த ஒரு படம் ஒன்று இருக்குது, நிர்மலா சீதாராமன் அந்த அல்வா கிண்டும் போது இப்படி நிற்கிற மாதிரி படம் எல்லாம் போட்டு இது பண்ணுறாங்க சுப்பிரமணிய சாமி. ஆனால் அவர் நிர்மலா சீதாராமனை இப்போ இல்லை, தொடர்ச்சியாக அவர் வந்து ஒரு மாதிரி ரொம்ப என்ன வார்த்தை சொல்கிறது, ஒரு லெஃப்டில் ஹேண்டில் பண்ணுறதுங்கிற மாதிரி இவங்களா அப்படிங்கிற மாதிரி ஹேண்டில் பண்ணுறாரு. ஆடவும் பாடவும் தான் லாய்க்குன்னு ஒரு நிதியமைச்சரை பார்த்து அவர் சொல்கிறாரு. யாருக்குமே அங்கே பொருளாதார அறிவே கிடையாது, இவங்கெல்லாம் முன்னாள் ஜேஎன்யூ ஸ்டூடெண்டான்னு என்ன இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. இது எப்படி அவருக்கு மட்டும் அது அந்த உரிமை உண்டா? யாரை வேணாலும் என்ன வேணாலும் பேசலாமா அவர்?
இல்லை அப்படி இல்லை, அவரை போய் ச கை வச்சிங்க அப்படின்னா கிட்னி எடுக்க கூப்பிட்ற மாதிரி தான்.
ஆ
இப்போ சுப்பிரமணிய சாமி பேசுறது எல்லாமே வடிவேல் காமனில் சொல்லும்ல, டே வாடா வாடான்னு ஐயோ போடு ஆ மம்புன்னு சொல்ல, வாடா நீ வா நீ வா நீ என் மேலே கேஸை போடு, எதையா பண்ணு, நான் இது பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் உன்னைய.
ஆ ஓ நீ என் மேலே கேஸை போடு, என்னை என்னை வம்புன்னு சொல்கிறாரு அவர். ஆ
அதனால் அவ அவ அவங்க சொந்தக்காரர் வேலை, அவங்க ஒரே இனம் தானே, அதனால் விட்டுறா. அவ பெரியவா.
இவரு சோழம் வந்தாலும் அவங்க திருச்சி, ஆனால் மற்றபடி என்ன ஒன்றுங்க பார்க்குறீங்க?
ஏ இல்லை இல்லை திரு இந்த அம்மா சொந்த சோழ, அதாவது சுப்பிரமணிய சாமியோட பூர்வீகம் தமிழ்நாடு, ரைட்டா? சோழ நாடு, சோழ நாட்டிலேருந்து பாண்டிய நாட்டுக்கு பிழைக்க வந்தீங்க, அது வந்து வேறு கதை, வரலாற்றில் வரும். அங்கே பிழைக்க வந்து சோழ வந்தான் அப்படின்ற ஊர், சோழ நாள் துரத்தி விடப்பட்டவன்லாம் அங்கே வரான். அதான் சோழ நாட்டிலேருந்து வந்தவன் வந்தவன்னொடனே பாண்டிய நாட்டு வரவேற்று அங்கே இடம் கொடுக்குது.
ஓ பாண்டிய நாட்டுக்குள்ள.
அதில் வந்தது தான் இவங்க ஃபேமிலி மூதாதையர் வந்து சோழ வந்தான், சோழ நாட்டிலிருந்து வந்தவன் தான் சோழ வந்தான், சரியா?
ம்
அது வந்து பாண்டிய நாட்டில் இருக்குது, மதுரையில் இருக்குது சோழ வந்தான். அங்கே வந்தவர், அவருக்கும் பாண்டிய நாட்டுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. அது உள்குத்துகள் தான் நம்ம பேசணும், அது வேறு, அது பெரிய ஒரு சதித்திட்டம். ஸோ அந்த வரையில் தொடர்பு இருக்குது. ஆனால் இது வந்து பிழைக்க வந்த யார், நிர்மலாவோட அப்பா வந்து பூர்வீகம் என்னென்னு அவங்க சொன்னால் தான் நமக்கு தெரியும். அவர் ரயில்வேல மதுரையில் வேலை பார்த்தார், ரயில்வே அதிகாரி, மூத்த அதிகாரி, ரயில்வேல ட்ரான்ஸ்ஃபர் போட்டுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு டைமு.
ம் மதுரை ரயில்வேவா?
ஆமாம், மதுரையில் எங்கள் ஸ்கூலில் தானே படித்தாங்க அவங்க.
அப்பனா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாச்சே. ஆ ஓ உங்களுக்கு ஓகே.
எனக்கு ரொம்ப சீனியர், பத்து பதினஞ்சு வருஷம் சீனியரு.
ஓ உங்களுக்கு ஊர் பாசம் ஸ்கூல் பாசம்லாம் இருக்கு நிர்மலா மேடத்தில்.
சரி, ஸ்கூலில் எனக்கு சீனியரு. இது railway mixed Anglo Indian school, அந்த ஸ்கூலில் நான் கொஞ்சம் காலம் படித்தேன்.
ம்
அந்த மேயர் வந்து அங்கே தான் படிச்சாங்க. ஸோ அப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மையார் வந்து அங்கேருந்து திருச்சியில் போய் காலேஜில் படித்தாப்புல இப்படி போச்சு. அது ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க இல்லை, சுப்பிரமணிய சாமியும் நிர்மலாவும் வந்து
அதுக்காண்டி அவர் என்ன வேணாலும் பேசலாமா?
அது சொந்தக்காரவங்களுக்குள்ளே பேசுகிறது தானே. இப்போ உங்கள் மாமா மச்சான் தூரத்து மச்சான் இருப்பாப்புல, ஆ நான் தம்பி என்ன பண்ணுறான் ஜீவா கலக்கிட்டு இருக்கானே அப்படின்னா வேற ஆள் இப்படி பேச முடியுமா போடா வாடான்னு.
ஜாலியாக கிண்டல் பண்ணுற மாதிரி. ஆ ஆ டவுசர் டா டவுசர் போட்டுட்டு இருந்த ஆ நீ நீ எல்லாம் இன்னைக்கு அப்படி வைக்கிற மாதிரி.
இந்த இன்னைக்கு பாடுறா, ஆ ஆமாம் ஆ நான் பண்ணுறா தம்பி எப்படிடா இருக்க போயிட்டு இருக்கேன் குடும்பம்லாம் எப்படிடா இருக்குன்னு அப்படி பேசலாம்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ அது மாதிரி.
ஆனால் வேற ஆள் பேச முடியுமா? அந்த ஒரு இனப்பாசம், சொந்தம், பந்தம், ஒரே அவாலாம் ஒரே ஆள் இதே சொல்லிட்டு போகிறா.
ஆ
அவள் எப்போ அவள் எப்போவுமே அப்படித்தானே. அவ நம்மளை மட்டுமே சொல்கிறா. இந்திரா காந்தியே அப்படி தான் பண்ணான். ஏன் மோடிஜியவே அதுதான் அவ அவன் இவன் தான் பேசுகிறான், வேலை இருக்க மாட்டாங்க.
ஆமாம், உரிமையில பேசுகிறாரு.
அதில் என்ன இருக்குது? வயசில் மூத்தவர் பேசிட்டு போகிறாரு. இப்போ என்ன நீங்கள் ஏன் பதட்டப்படுறீங்க?
இப்போ அதாவது பிரதமரை விமர்சிப்பு, அந்த அவருடைய செயல்பாடுகளை விமர்சித்து வர.
ஏங்க அது சொந்த, அதை தாங்க ஒரே இனக்க இனக்குழு, ஒரே இனக்குழுங்க. அந்த இனக்குழு வந்து மேல் மே அதாவது மேலே இருக்கக்கூடிய இனக்குழுலாம் ஒன்றாயிரும். மோடிலாம் அது கீழே தானேங்க. என்ன இருந்தாலும் அவருடைய பேக்வேர்ட் கம்யூனிட்டி தானே இருக்க, அதே கட்சி அதே இதில் வந்து கீழே இருக்கிறவர் தானே. அதனால் அவன் அவன் பேசுகிறது அவர்களுக்கு அந்த இது நம்ம பேச முடியுமா? அது மாதிரியான ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் அது இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, கச்சேரிக்கு கழுதையை கூப்பிட முடியுமா அப்படின்னு.
ஆமா, அது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அதை பேசியிருக்காரு. ஆனா பாரதிய ஜனதாவிலிருந்து யாருமே விமர்சிக்கல.
வாயை திறந்தானே வாயை வாயை தச்சு போடுவாங்களே.
அதாவது ஒரு நல்ல இசை கச்சேரிக்கு கழுதை யாராவது அனுப்புவாங்களா அப்படிங்கிற மாதிரி உதாரணம் சொல்லிட்டு விட்டுருக்காரு. இது எப்படி?
அப்போ நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு கழுதைன்றார் அவர்.
ஆமா,
இந்த கழுதையை போய் அங்கே இதில் வச்சுருக்கீங்க.
எனக்கு இவர் விமர்சிச்சது கூட ஆச்சரியம் இல்லைங்க. மோடியோ அமித்ஷாவோ தமிழ்நாட்டை சேர்ந்த எச் ராஜாவோ அண்ணாமலையோ வானதி சீனிவாசனோ யாருமே நிர்மலாக்கா குரல் கொடுக்கல.
ஏங்க நிர்மலாவுக்காக எப்படிங்க போவாங்க? நீங்கள் கடலோர கவிதைகள் படத்தை பார்த்து திருப்பி இழுக்க வேண்டியது இருக்குது.
ம் ம்
என்னென்னா சத்யராஜ் பெரிய ரவுடியாக இருப்பான், கிட்ட வரவே பயப்படுவாங்க எல்லாம் இருக்குது அந்த கேரக்டர், அவர் சத்யராஜ் சாரோட கேரக்டர். அப்போ அவர் ரவுடியாகி கடைசியில் வந்து ஜெனிஃபர் டீச்சர் வந்து விட்டுட்டு போய் வேற ஒருத்தர் கல்யாணம் சொன்னோன்னே ஒரு ஃபுல் போதையில் ஒரு மெண்டல் மாதிரி ஆகி அங்கேயே படுத்திருப்பார் போட்டில்.
ஆமா,
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ர ரஞ்சிதா இந்த கேரக்டர் ஒன்று, ரஞ்சனி கேரக்டர், அது வந்து அத்தை மகன், அது இருந்து வச்சுட்டு மாமனை பார்த்துக்கிட்டு அங்கேயே போதையில் விழுந்து கிடந்தா கொண்டு போய் விற்கிற கேரக்டர்.
ரஞ்சனியா ரஞ்சனியா? ஆ
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊரில் ஏற்கனவே அடி வாங்க இவ இவரால் அடி வாங்கின சிறுவர்கள்லாம் பெரிய ஆளாக இருப்பான். அவன் எல்லாம் இவர் வீக் ஆனவொடனே அசிங்க அசிங்கமாக பேச ஆரம்பிப்பான். இவெல்லாம் என்னடா தாசு திருட்டு பய அது இதுன்னு பேச ஆரம்பித்தோடனே அந்த டீச்சரை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க.
ம்
பேசிட்டு இவளை பற்றி கங்கம்மான்னு இவ கேரக்டர், இவளையும் அசிங்க அசிங்கமாக பேசினோடனே இவர் காதில் விழுந்துடும்.
ம்
உடனே அந்த இதை எடுத்துகிட்டு அருவாளை எடுத்துகிட்டு வெட்ட போவார்.
ம்
போனோடனே அடி அடின்னு அடிச்சு அது இது பண்ணிடுவாங்க, அடிச்சு விடுவாங்க. அடித்து மிதித்து சத்யராஜை உருட்டிடுவாங்க மண்ணில்.
அந்த வலைக்குள்ளெல்லாம் போட்டு அடிப்பாங்களே.
உருட்டினோடனே ஆ அடிப்பாங்க. போட்டு அடித்தோடனே கங்கம்மா மீட்டு கொண்டு வருவான்.
ஆ
வந்தோடனே மாமா அவங்க என்னைய தானே மாமா வந்தாங்க, டீச்சரை வையில மாமா அப்படின்னோடனே உடனே இவன் சொல்லார், கங்கம்மா உன்னைய வச்சா நான் கேட்க மாட்டேன்.
ஜெனிஃபர் டீச்சர் ஒரு எவ்வளவு சென்டிமெண்டா பாரதிராஜா அந்த காட்சி கட்டுறது.
பயங்கரமாக கொண்டு போய் இல்லை, அதே மாதிரி ஒரு காட்சி தான் இது.
அதான் என்னை அவ்வளோ
நீங்கள் கெங்கம்மாவை எவன் வஞ்சா என்ன எவன் கேட்பான்? புரியுதா உங்களுக்கு?
நாட்டினுடைய நிதி அமைச்சர்.
நிதியமைச்சராக இருந்தாலும் அது இப்போ கெங்கம்மாங்க, அது வேற ஊரில்.
ம்
நீங்கள் வந்து மோடிஜியை வஞ்சா கேட்பாங்க, இப்போ ஸ்மிருதி இரானியை வச்சிங்கன்னா கேட்பாங்க, புரியுதா உங்களுக்கு?
ம் ஓ ஓ ம்
ஆனால் இவங்க அவங்க தான் ஜெனிஃபர் டீச்சர், யார்?
ஸ்மிருதி இரானி,
ஸ்மிருதி இரானி. அவங்கள வஞ்சா கொதிச்சிருவாங்க. இப்போ அந்த மாதிரி தோற்று போயிடுச்சு, அது வேறு விஷயம். அதே நீங்கள் வந்து இந்த நடிகை இருக்காள், யார் இவ?
கங்கனா ரணாவத்.
கங்கனா ரணாவத்தை நீங்கள் ஏதாவது சொல்லி பாருங்கள், ஏகப்பட்ட பேர் வந்துடுவான்.
ஆ
ஆனால் நீங்கள் மாமியை சொன்னீங்கன்னா யாரும் வர மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க.
ஓ ம் ஓ கங்கனா ரணாவத் இவங்களோட செல்வாக்கா இருக்காங்க பாஜகவில்
அந்த மாதிரி தான் அது. சொல்லி பாருங்களேன். நீங்கள் கங்கனா நீங்கள் சொன்னீங்கன்னா ஒன்றாகாது, தமிழில் அங்கெல்லாம் ரீச் ஆகாது. வேற ஒன்றா ஹிந்திக்காரன் வச்சு விட்டான்னு வைங்க, நிறையா பேர் கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனால் நிர்மலா சீதாராமனை யார் கழுவி ஊற்றுனாலும் பதட்டப்பட மாட்டாங்க. சரி நம்ம வைக்க முடியல எவனோ வைக்கிறான் அப்படின்ற மாதிரி தான்.
அப்படின்னு பாஜக காரங்களே நினைப்பாங்களா? இப்போ அண்ணாமலைக்கெல்லாம் என்ன கோவம் வந்திருக்கும், ஒரு மாதிரி இப்படி டென்ஷன் ஆயிருப்பாரு.
அண்ணாமலையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அண்ணாமலைக்கெல்லாம்
நிர்மலா சீதாராமனையா அடிக்கடி டெல்லி போனால் பார்க்குறாரு அவங்கள மேடம்.
அது பார்த்தானே கட்சி ரீதியாக பார்த்தானே அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி, இப்போ பார்க்க மாட்டாங்க.
ம் அப்போ நிர்மலா சீதாராமன் சுப்பிரமணியன் திட்டினா கூட அண்ணாமலை கோவம் வராது. ம் ம்
அண்ணாமலைக்கு எதுக்குங்க கோவம் வருது? அந்த அம்மாவுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தமிழ்நாட்டில் எம்பிஆர், கர்நாடகா எம்பி, அது வீடு சொந்த வீடு கர்நாடகாவில் இருக்குது, புருஷன் ஆந்திராவில் இருக்கார், படித்தது டெல்லியில்,
அவர் தான் இவங்களை விமர்சிக்கிறாரு.
ஸ்க்ரீன் கடையில் வேலை பார்த்தது லண்டனில். அதுக்கு எந்த ஊருமே சொந்தம் இல்லை. மதுரையில் படிச்சிருக்கு, திருச்சியில் படிச்சிருக்கு, புருஷன் வந்து க ஹைதராபாத்து, ஆந்திரா, வீடு இருக்கிறது கர்நாடகா, மகளை கட்டி கொடுத்தது, படித்தது மேல் படிப்பு படித்தது டெல்லியில், வேலைக்கு போனது லண்டனில், ஏமாற்றி பொழப்பு நடத்திட்டு இருக்க இந்தியாவில். இது இத்தனை எவன் வருவான்?
அப்போ ஒரு தமிழர் அமைச்சராகி இருக்கணும் ஒவ்வொரு முறையும் சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமனை காமிச்சு.
தமிழ் பேச தெரியுதுனால தமிழர்னு இருப்பாங்க.
இப்போ தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லையேன்னு நிர்மலாலாம் கேட்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அது எப்படி அதுதானே கொடுக்கணும்.
ம் இல்லை, அவர் சுப்பிரமணியன் என்ன சொல்கிறாரு, இந்த அம்மாவுக்கு தான் ஒன்றுமே தெரியாதே, அவங்க இப்போ எழுதி கொடுக்குறத கையெழுத்து போடும், ஏதோ இந்த அம்மாட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க, இந்த அம்மாவுக்கு டான்ஸ் ஆட மட்டும்தான் தெரியுங்கிறாரு அவர்.
அதனால் அவ்வளோதான், அதுதான் உண்மை. அப்புறம் வேறு யார்கிட்ட போய் கேட்குறது?
அவர் இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, நீ போய் எதுக்கு இந்த அம்மாட்ட போய் கேட்குறேங்கிறாரு அவர்.
அதான் இது யாருன்னு அதை தான். அப்போ வந்து மோடி தான் இது காரணன்ற, மோடி அமித்ஷா தான் காரணன்றாரு. அப்போ இவங்க வந்து கேட்குறது மோடி அமித்ஷா தான் கேட்கணும். அதனால தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து டெல்லி போக மாட்டேன்னு இருக்கார்.
ம்
நிதி ஆயோக் கூட்டம் நிதி ஆயோக் கூட்டம் வந்து மோடி தலைமையில் நடைபெறுது. மோடியை வந்து புறக்கணிப்பது போல் புறக்கணிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல செயலாக நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இதுக்கு மேலே இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை.
ம் நிதி ஆயோக்கு போயிருக்கணும், இது தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற விஷயம்னு பாஜக காரங்களாம் பேசுறாங்க. என்ன ஸ்டாலின் நிதி ஆயோக்கு போக மாட்டாரா, அவருக்கு நிதி மட்டும் வேணுமா?
ஏன்டா ஒன்றுமே மயிறு பண்ண மாட்டீங்க, நிதி ஆயோக் வேறு போய் உட்காரணுமான்னு அவங்களை கேட்கணும்.
அவங்கெல்லாம் அடித்து விரட்டணுங்க தமிழ்நாட்டை விட்டு. அந்த கைக்கூலிகளை பூராத்தையும் இங்கேருந்தே அடித்து விரட்டணும். இவங்கெல்லாம் இங்கே இருக்கவே விடக்கூடாது.
இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக காரங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு பேரையே உச்சரிக்கல, தமிழ்நாட்டுக்கு நிதி வரலைங்கிறப்போ அவங்களும் தமிழர் தானே.
அவங்களுக்கு என்னங்க, அவனுக்கு காசு வருது இல்லைங்க, அவன் கூலிக்கு தானங்க மாரடிக்கிறான்.
இப்போ அந்த கரூர் மேலே பாசம் கிடையாதா? கரூருக்கு எந்த ப்ராஜெக்ட் வரல கரூர்.
ஏங்க இப்போ சுடுகாட்டில் போகிறீங்க, கூலிக்கு மாரடிக்கிறேன் ஒரு கும்பல் இருக்குது, காசு கொடுத்தா அவன் அந்த வேலையை செய்வான், சரியா?
ம் ம் ம்
அவனுக்கு வந்து இந்த கெ செத்து போன கிழவியோட சொத்து தகராறுல ரெண்டு பேர் இருக்கான், அதை பற்றிலாம் அவனுக்கு என்னங்க கவலை? அவனுக்கு கூலி கொடுத்தா யார் செத்தாலும் போய் மாரடிப்பான். அது ஒரு தொழில், அவ்வளோதான்.
ம் ம்
ஆக அவன் எப்படி போய் இவன் கூலிக்கு மாரடிக்கிறவங்க இவங்களுக்கு காசு கொடுத்து மாத வாடகை சம்பளம் சோறு போட்டு வளர்க்குறாங்க. இவங்க அவனுக்கு விசுவாசமாக இருக்கான், வடநாட்டு கம்பெனிக்கு ஆதரவாக வேலை பார்க்குறான்.
ம்
தமிழ்நாட்டை பற்றி அவன் ஏன் பேசுகிறான்?
ம் கோவை மெட்ரோ ப்ராஜெக்ட் வரலன்னு வானதி சீனிவாசனுக்கோ அண்ணாமலைக்கெல்லாம் கவலையே கிடையாது. கோவைக்கு மெட்ரோ வரலன்னு.
அவங்க ஏன் போய் பேசுகிறாங்க? என்னத்த மெட்ரோ ஆகணும்னா வந்தார் அவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க தானுங்க அவங்க ரெண்டு பேருமே.
ம்
கூலி கொடுக்குறாங்க, அதில் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஜியோ கம்பெனியில் தமிழ்நாட்டில் ஒருத்தன் வேலை பார்க்குறான்னு வைங்க, பெரிய அதிகாரியாக இருக்கான், ஜியோ ரேட்டை ஏற்றிடுறான்.
ம் அவனால் என்ன பண்ண முடியும்?
அவன் போய் என்ன மக்களுக்கு குரலாக கொடுக்க முடியும்? எதனா எம்ஜிஆர் படமாக போய் ஜியோ சிஇஓட்ட போய் எப்படி உயர்த்தினாய், நான் முந்நூற்றி இருபது ரூபா இருந்தது நானூற்றி நாற்பது ரூபா எப்படி ஆக்கணும் நீ, நான் இப்போ வேலையை விட்டு போகிறேன்னா அவன் தான் போய் பிச்சை எடுக்கணும், அவன் குடும்பம் தான் பிச்சை எடுக்கணும்.
இந்த மக்களுக்கு நீ நீ விலை விலையை குறைக்காம நான் இந்த இடத்துல நகர மாட்டேன், நீ போ போறதா போட்டுருவாங்க, வேலையை விட்டு போனால் போக மாட்டேன்.
ஆமாம், செருப்பால் அடித்து துரத்திட்டுறேன். அந்த மாதிரி தான் இவங்க வடநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்குற கும்பல் தான் வானதி எல்லாம்.
ம்
வானதி கூட சம்பளம் கிடையாது, போஸ்டிங் கொடுத்து பொழைக்க. அந்த காலத்தில் கோயிலை வந்து பராமரிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மன்னர்கள் வந்து யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் நாலு மாடையும் கொடுத்துருவாங்க. இந்த மாடை பராமரிப்பதற்கு நீ சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு இந்த அஞ்சு ஏக்கரு டெய்லி வந்து காலையிலையும் சாயந்தரமும் சிவன் கோயிலுக்கு பால் கொடுத்துடணும், பூ கொடுத்துடணும்.
ம்
இதற்காக தான் அந்த ஒரு அஞ்சு ஏக்கர் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் கோவையில் யாருக்கு வானதிக்கு எம்எல்ஏ போஸ்டிங்கு ஒரு பதவி கொடுத்துருக்கோம், தேசிய பதவி.
ம்
இதை வச்சு நீ பொழைச்சிக்க, கட்சிக்கு விசுவாசமாக இரு, அவ்வளோதான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மாதம் வீட்டு வாடகையிலேருந்து இது கொடுத்துருவோம், எல்லாம் கொடுத்துருவோம், நீ சொல்கிற ஆள் வீட்டில் ரைடு பண்ணுவோம், எல்லாம் பண்ணி பார்த்துக்க, எலெக்ஷன் செலவு கொடுத்துருவோம், நீ காசு எடுத்துகிட்டு நீ நல்லா வாழ்ந்துக்க.
ம்
ஆனால் நீ அடிமை, ஏன்னா என்னோட அடிமை. வேறு ஏதாவது ஜனநாயகம் அது இது சோசியலிசம் இந்துத்துவா இதை பற்றி எதுவுமே நீ பேசக்கூடாது. மக்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு இதை செய்யாத செய்யன்னு எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னா அவள் உத்தரவு. சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. பிஜேபின்றது வந்து ஒரு கட்சி கிடையாது, ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க, அந்த வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க.
ம் ஸோ இப்படி தான் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு நிதி அமைச்சராக அந்த கட்சி அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர். இப்போ எனக்கு தெரிஞ்சு இதை ஒரு கா கார்கேவோ ராகுல் காந்தி வேற யாராவது டீசெண்டாக திட்டியிருந்தா கூட பிரச்சனையாக்கியிருப்பாங்க. அது எப்படி நிதியமைச்சர் ஒரு பெண்ணை இப்படி பேசிட்டாரு, நிதியமைச்சர் இப்படி பேசிட்டாங்கன்னு. ஆனால் அவங்க வயது எதுக்குமே இது தராமல் அவர் பாட்டுக்கு அசால்ட்டாக லெஃப்டில் தாங்க ஹேண்டில் பண்ணுறாரு. நிர்மலா சீதாராமன், மோடி, சுப்பிரமணிய சாமி அவரை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அந்த கண்டனத்தை தெரிவிச்சுக்குவோம். ஒரு நிதியமைச்சரை சுப்பிரமணிய சாமி பேசியதுக்கான கண்டனத்தை தெரிவிச்சுக்குவோம். நம்மளோட பிஜேபிக்காரங்க யாரும் வரமாட்டாங்க. பிஜேபிக்காரங்க ஆமாம்.
இவ்வளோ கம்மியாக பேசியிருக்காருண்ணா, என்ன அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காரு, என்ன இவ்வளோ தான் நான் கழுதைன்றதோட நிறுத்தியிருக்கேன்ற.
ஓகே, பார்ப்போம். இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டை திட்டமிட்டு ஒரு அரசியல் நோக்கத்துக்காக வஞ்சிக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு முடிவு எடுத்திருக்கிறாங்க. எம்பிகள் இந்தியா கூட்டணி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும், எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுடைய பார்வையில் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம்.